ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உன்னை சுற்றி உள்ள எதிர்மறை விஷயங்கள் அனைத்தும் நேர்மறையாக மாற்றுவதாக எண்ணி கண்களை மூடி இப்போது கற்பனை செய்து கொள். எப்போது சில மாறுதல்களை நீ பக்குவத்துடன் ஏற்றுக்கொண்டு மாற அனுமதித்தாயோ அப்போதே உனக்கான மாற்றங்கள் ஆரம்பித்துவிட்டன. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வெற்றிகளை இப்போது நீ செல்லும் பாதையில் நிச்சயம் பெறுவாய். வேகமாக அடைந்த வெற்றி வந்த வேகத்திலேயே சென்றுவிடும். இப்போது நிதானமாய் நீ அடையப்போவது நீடித்து இருக்கும். உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். நீ எப்போதும் சிந்திப்பதிலிருந்து இப்போது மாறுபட்டு சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையப் போகிறது. சிவபெருமான் உங்களின் அனைத்து துன்பங்களையும் அழித்து எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி மகிழ்ச்சியான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ உங்களுக்கு உதவட்டும். சிவபெருமான் மீது அதிக நம்பிக்கை உள்ளவர்கள் ஓம் நமச்சிவாய் என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். வாழ்வில் ஒரு முறை நீ தோற்றுவிட்டால் அதற்கு உண்மையில் வேறு யாராவது கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும் என்ற உண்மையை புரிந்து கொள். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது மட்டுமே என்பதை புரிந்து கொள். இதில் இந்த உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டும்தான். இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய். உன் தள்ளி போடும் பழக்கம் என்பது விரைவில் உனக்கு கொல்லி போடும் என்பதை மறந்துவிடாதே. ஒவ்வொரு விடியலும் நமக்கு உணர்த்துவது ஒன்றைத்தான். எல்லாவற்றுக்கும் இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, அதை சரியாக பயன்படுத்திக் கொள் என்பதே அது. உன் உதட்டோரம் சிறு புன்னகை எப்போதும் இருக்கட்டும். அது வெறும் புன்னகை மட்டும் அல்ல, அது உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையின் அடையாளம். உங்கள் பலம் எதுவோ அதை நீங்களே சிதைத்து விடாதீர்கள். கரைகளை தாண்டும் முதலைகளும் கட்டுப்பாட்டை தாண்டும் மனங்களும் தனது பலத்தை இழந்துவிடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்வில் ஏற்படும் இழப்புகளை கண்டு கலங்கி விடாதீர்கள். இழப்பை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு மட்டுமே இவ்வுலகம் வெற்றிகரமான வாழ்வை வாழ கற்றுக் கொடுக்கிறது. இழந்ததை எண்ணி எப்போதும் வேதனைப்படாதே. இனி என்னவெல்லாம் அடைய வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எல்லா செயல்களிலும் நீ மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் ஈடுபட்டால் உன்னிடம் தோற்றுப்போக பலரும் காத்து கொண்டு இருப்பார்கள். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, இருக்கும் திறமைகளை பயன்படுத்தாமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். ஏனென்றால் பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே போகும். மற்றவர்களை கண்டோ அல்லது சில சூழ்நிலைகளை கண்டோ மனம் உடைந்து விடாதீர்கள். இவை இரண்டுமே வெற்றியை நோக்கிய நமது செயல்களை பலவீனமாக்கிவிடும்.
உயிர் என்பது கடவுள் கொடுத்த வரம். கொடுத்தவனே அதை எடுத்துக்கொள்ளும் வரை வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் மனிதனின் முதல் கடமை. எல்லோருடைய வாழ்விலும் சில இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். இழப்புகளை தவிர்த்துவிட்டு யாராலும் வாழ்வை கடந்து செல்லவே முடியாது. இழப்புகள் வலிகளை மட்டும் தருவதில்லை, மீதமுள்ள வாழ்வை கடந்து செல்வதற்கான வலிமையையும் தருகிறது. பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் என்பது ஒருபோதும் சாத்தியமல்ல. வேண்டியது எதுவானாலும் அதை முழுமையாக கற்க பழகுங்கள். சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் துவண்டு போவது என்பது உங்களை நீங்களே அவமானப்படுத்துவதற்கு சமம். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பு அதில் நீங்கள் நல்ல தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள். தெளிவாக செய்யப்படாத காரியங்கள் யாவும் வலுவாக இருப்பதில்லை. முழுவதுமாக முடிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் முயன்று பார்க்க மட்டும் ஒருபோதும் தயங்காதீர்கள். தயக்கமும் முயற்சியின்மையும் தான் உங்களின் பெரும்பாலான தோல்விகளின் முக்கியமான காரணம். எது ஒன்றையும் தவற விட்டுவிட்டு பிறகு வருந்துவதில் எந்த பயனும் இல்லை. நீங்கள் தவறவிட்ட எது ஒன்றையும் திரும்ப பெறவே முடியாது. அது வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. உங்கள் வாழ்வை எந்த நிலையிலிருந்தும் உங்களால் மீட்டெடுக்க முடியும். எதை இழந்தீர்கள், எவ்வளவு இழந்தீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. அந்த இழப்பில் இருந்து நீங்கள் எதை கற்றுக்கொண்டீர்கள் என்பதே முக்கியம். வெற்றி பெற வேண்டும் என பலரும் நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர்தான் அதற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். உங்களை நீங்கள் தயார்படுத்தாமல் இங்கு எந்த மாற்றமும் நிகழாது. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு திறமை மட்டும் இருந்துவிட்டால் போதாது. கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் வெற்றி பெற வேண்டும் என்று அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இவை அனைத்தும் வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்கு சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் அதிக புத்திசாலியாக இருப்பீர்கள், இல்லை என்றால் அதிக திறமசாலியாக இருப்பீர்கள். ஏனென்றால் ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உங்களைப் போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டும்தான். சாத்தியமற்ற செயலாகவே இருந்தாலும் அதை முயற்சி செய்து பார்க்காமல் முடியாது என்று ஒதுங்கிவிடாதீர்கள். முடியாது என்று நீங்கள் சொல்லும் அனைத்தையும் யாரோ ஒருவர் எங்கேயோ ஒரு மூலையில் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றி என்பது உன் நிழல் போல, அது எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறது. ஆனால் முயற்சி என்னும் வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது மட்டும்தான் அது உன் கண்களுக்கு தெரியும். எந்த சூழ்நிலையிலும் பதற்றமடையாமல் இருங்கள். வெற்றி பெற வேண்டுமென்றால் பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம். தோல்விகளை தோற்கடிக்க அனுபவமே சிறந்த ஆயுதம். தவறுகளை தயங்காமல் ஒப்புக்கொள்ளுங்கள். உங்கள் தன்னம்பிக்கை தானாக வளரும். வேறு வழியே இல்லை என்னும் போது வரும் தைரியத்திற்கு எப்போதும் பலம் அதிகம்.
உடைந்த நேரங்களை நினைத்து வருந்துவதை விட உடைந்ததை சரி செய்து நகர்வதுதான் புத்திசாலித்தனம். அதுவே அவசியமானதும் கூட. உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள், ஆயுள் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளை கவனியுங்கள், உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள், நிதானம் கூடும். உங்கள் செயல்களை கவனியுங்கள், வாழ்வில் வெற்றி பெருகும். சில நேரங்களில் உங்கள் மனம் உங்கள் லட்சிய பாதையிலிருந்து விலகிச் செல்லும். அதை பழைய நிலைக்கு திருப்ப வேண்டியது உங்கள் அடிப்படை கடமை என்பதை உணருங்கள். நீங்கள் செய்யும் செயலில் முழு கவனம் செலுத்தினால் அடுத்தவர்களை குறை சொல்ல நேரமும் இருக்காது, அதை மனமும் விரும்பாது. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். சேமிப்பு இல்லை என்றால் நீ எவ்வளவு உழைத்தாலும் அது வீணானதுதான். எந்த சூழலிலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்பும் எப்போதும் மண்டியிடுவதும் இல்லை, அடிபணிந்து போவதும் இல்லை. ஒரு முறை வந்தால் அது கனவு, பல முறை வந்தால் அது லட்சியம். உங்கள் லட்சிய கனவை நனவாக்கிக் கொள்ள உங்களின் திறமைகளை வளர்த்து கொண்டு உங்களின் உழைப்பை கொடுத்து கொண்டே இருங்கள். உங்கள் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர்கள். சரித்திரத்தை படைத்தவர்களைத்தான் நீங்கள் இன்னும் வரலாற்றில் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் வரலாற்றை படித்தது போதும். இன்றே உங்கள் சரித்திரத்தை படைக்கத் தொடங்குங்கள். அப்போதுதான் நாளை உங்கள் வரலாற்றை மற்றவர்கள் படிப்பார்கள். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன்னுடைய உழைப்பில்தான் உள்ளது. நீ உழைப்பை கொடுக்காமல் உன் வாழ்வில் எந்த மாற்றமும் நிகழாது. உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதே. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமைதான். நீங்கள் பொறுமையை இழக்கும் போதுதான் அனைத்து தோல்விகளும் அவமானங்களும் உங்களை தொட ஆரம்பிக்கின்றது. கோபப்பட வேண்டிய இடத்தில் எவன் ஒருவன் கோபப்படாமல் பொறுமையை கடைபிடிக்கின்றானோ அவனே உண்மையான வெற்றியாளன். வாழ்வில் உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. அது அனைத்தும் உன் வருகைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது. நீதான் உன் தகுதிகளை உயர்த்தி கொண்டு அவைகளை உனதாக்கிக் கொள்ள தாமதித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் வெற்றிக்கான அனைத்து உழைப்பையும் கொடுத்துவிட்டு காத்திரு. தலை சிறந்த எது ஒன்றும் ஒரே நாளில் உருவாகிவிடாது. மாற்றம் என்ற ஒன்றை இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து கொண்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலம் இழக்கச் செய்யாது. உன்னிடம் இல்லாத ஒன்றை குறித்து யோசிக்காதே, இருப்பதை சரியாக பயன்படுத்து. அவ்வப்போது சிறு இடைவெளி எடுத்துக்கொள். நீ எடுக்கும் இடைவெளி உன்னை கூராக்க வேண்டும், உன்னை மழுங்கடித்து விடக்கூடாது. கூராகாத எந்த ஆயுதமும் விரைவில் துருப்பிடித்து போகும் என்பதை உணர்ந்து செயல்படு. உன்னை படைத்த பேராற்றல் உன்னை தனக்குள் மூழ்கடிக்கவே உறக்கத்தை உனக்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. இரவில் அமைதியாக நிம்மதியாக கண்ணுறங்கு. அதிகாலையில் துயிலெழு. அதிக உறக்கமும் அதிக இரக்கமும் உன்னை நிம்மதியாக வாழவிடாது. குளிர்ந்த நீரில் உன் உடலை சுத்தப்படுத்து. உன் மனம் தானாக புத்துணர்ச்சி அடையும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை புதிதாக கற்றுக்கொள். அது உன்னை மற்றவர்களை விட சிறப்பானவனாக மாற்றும்.
உன்னை சரி செய்து உன் கவனத்தை ஒரு நிலைப்படுத்து. உன் கவனம் செல்லும் இடத்தில்தான் உன் முழு ஆற்றலும் பாயும். பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தாலே போதும். நம் உடலும் மனமும் எப்போதும் ஆரோக்கியமாகவே இருக்கும். நீ பெறுகின்ற வெற்றி என்பது நீ யார் என்பதை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்வது. நீ அடைகின்ற தோல்வி என்பது உன் குறைகள் என்ன, உன் தவறுகள் என்ன என்பதை உனக்கே அறிமுகம் செய்வது. வெற்றி பெற்றவர்கள் என்பவர்கள் தோல்வியைக் கண்டு துவண்டு போனவர்கள் அல்ல. தோல்வி அடைந்தாலும் தொடர்ந்து முயற்சியை கைவிடாதவர்கள்தான். கடந்து போனவைகளை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து போயிருக்கிறது என்பதை உணருங்கள். நீ செய்த தவறுகளையும் அதில் கற்ற பாடங்களையும் ஒருபோதும் மறந்துவிடாதே. அவைதான் உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டி. தழும்புகள் காயத்தை நினைத்து வருந்துவதற்காக அல்ல, அந்த காயங்களையும் வலிகளையும் கடந்து வந்ததை எண்ணி பெருமைப்படுவதற்கு. நடந்து முடிந்தவைகளை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். அது உங்களின் எதிர்காலத்தை இருளாக்கிவிடும். யாரை பார்த்து வாழ்ந்தாலும் மாறிவிடாது உன் வாழ்க்கை, உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாத வரை. சில பிரச்சனைகளை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கி சென்றுவிடும். வாழ்வின் கடினமான சூழ்நிலைகளில் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் நம்மை தாங்கி பிடிப்பதே இல்லை. வாழ்க்கையில் மாற்றி யோசனை செய்யாமல் இங்கு மாற்றங்கள் எதுவும் வருவதே இல்லை. கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கொள், இருக்கும் போதே அனுபவித்து விடு, நினைத்தவுடன் செய்து முடி. எந்த இடத்திலும் உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை நீயே இழந்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். பகைவர்கள் நமக்கு வெளியில் இல்லை, நமக்குள் இருக்கும் பலவீனமான எண்ணங்களே நம் உண்மையான எதிரிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பலசாலி என்று நிரூபிக்க உங்கள் பலத்தை காட்ட வேண்டும் என்று அவசியமில்லை. உங்கள் பலவீனங்களை காட்டாமல் இருந்தாலே போதும். உன் முயற்சி ஒன்றை மட்டும் கைவிடாத வரை நீ 1000 முறை தோற்றாலும் உன் வெற்றி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது என்பதை தெரிந்து கொள். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முதலில் நீங்களே முயற்சிக்காமல் மற்றவர்களின் உதவியை நாடாதீர்கள். பிறகு ஒவ்வொரு பிரச்சனைகளின் போதும் அதை தீர்க்க நீங்கள் வேறு ஒருவரை எதிர்பார்த்து நிற்பீர்கள். சிலருக்கு வாழ்வில் வெற்றியும் நிரந்தரம் அல்ல, தோல்வியும் நிரந்தரம் அல்ல. போராட்டம் ஒன்றே நிரந்தரமாகி போகிறது. வெற்றி அடைவதற்கு நீ முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையும் வேண்டும். விமர்சனங்களுக்காக வருந்தாதீர்கள். உங்களை விமர்சனம் செய்பவர்கள்தான் உங்களை பலம் வாய்ந்தவர்களாக மாற்றுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நேரத்தை வீணாக தள்ளி போடாதே. நீ செய்கின்ற தாமதங்கள் உன் வாழ்க்கையில் சில அபாயகரமான முடிவை தரக்கூடியவை.
இன்னும் நேரம் இருக்கிறது, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கும் நேரத்தை வீணடிப்பவன் மூடன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பேராசைக்கும் லட்சியத்திற்கும் சிறு வித்தியாசம்தான். முயற்சியே இல்லாத கனவுதான் பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவுதான் லட்சியம். தேவையற்ற எண்ணங்களை எதிர்ப்பதற்கு சிறந்த ஆயுதம் அதன் மீது கவனம் செலுத்தாமல் இருப்பதுதான். ஏனெனில் நாம் கவனம் செலுத்தாத போது தோன்றுகின்ற எண்ணங்கள் சக்தியற்று போகும். தள்ளாடும் வயது வரும் முன்பே தனக்கென சேர்த்து வைத்துக்கொள். தனித்து விடப்பட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். சிந்திக்காத வாழ்க்கை என்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனைகள் என்றுமே நம்மை சிந்திக்க வைப்பதில்லை. பணக்கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும். மனக்கஷ்டம் மெல்ல மெல்ல நம் வாழ்க்கையே பாழாக்கிவிடும். எந்த சூழ்நிலையிலும் காக்கப்பட வேண்டியது மனம் ஒன்றுதான். நீங்கள் எவ்வளவுதான் நல்ல குணத்தோடு இருந்தாலும் மனிதர்கள் தங்களின் தேவையும் மனநிலையும் வைத்தே உங்களை மதிப்பிடுகின்றார்கள். உங்களை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதில் கொடு. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு. ஆனால் உன் புன்னகை ஒன்றை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. இனிமேல் இழக்க ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு வந்தாலும் புன்னகை செய். புன்னகையின் அடுத்த நிலைதான் வெற்றி. எங்கே நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ, எங்கே நீங்கள் அவமானம் செய்யப்படப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் கலங்கி நின்று காலத்தை விரயமாக்காமல் நம்மால் முடியும் என்று நம்பிக்கையோடு நடைபோடுங்கள். வெற்றி நிச்சயம். ஆளுமைகளின் சிறந்த ஆளுமை தன்னுடைய மனதை தானே சரியாக ஆள்வதுதான். எவர் ஒருவர் தன்னைத்தானே சிறப்பாக ஆளுகின்றாரோ அவரே உண்மையில் சுதந்திரமானவர். உங்கள் உண்மையான சுதந்திரம் என்பது உங்கள் கையில்தான் உள்ளது. முடிந்தவரை எப்போதும் உண்மையாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதே இல்லை. அவன் எப்போதும் எல்லோரிடமும் வெற்றி அடைகின்றான். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதை விட நிம்மதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுங்கள். வசதியை விட நிம்மதிதான் நிலையானது. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் நிச்சயம் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை எப்போதும் எளிமையானதுதான். நாம் தான் அதனை சிக்கலானதாக நினைத்து கொண்டு மொத்த வாழ்க்கையையும் கடினமாக்கிக் கொள்கின்றோம். ஒன்றில் தோல்வி அடைந்து விட்டால் நீ மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர உன் இலக்குகளை அல்ல. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வாழ்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். முயற்சி இல்லாமல் நம்பிக்கை இல்லை. உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை உணர்ந்து நீங்கள் செயல்பட தயாராக இல்லை என்றால் உங்கள் நம்பிக்கைக்கு அர்த்தமே இல்லை. எப்போதும் மற்றவர்களை சார்ந்து வாழாதே. மற்றவர்களை விட உயர்ந்து வாழ்ந்து காட்டு. அந்த வாழ்க்கைதான் உன்னை யார் என்று இந்த உலகிற்கு அடையாளம் காட்டும். எதிர்காலத்தில் என்ன நடந்து விடுமோ என்று யோசனை செய்து கொண்டு இருப்பவனால் எதையும் சாதிக்க முடிவதில்லை. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்வில் வெற்றி பெறுகின்றான்.
சோதனைகளை எதிர்த்து நின்று துன்பங்களை விரட்டி அடிப்பதில்தான் வாழ்க்கையின் சாதனை அடங்கியிருக்கிறது. நல்லொழுக்கம் என்பது நமக்கு நாமே அளித்துக் கொள்ளும் நன்மதிப்பு என்பதை மனதில் வையுங்கள். வாழ்க்கையில் எது தேவை எது தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எது ஒன்றையும் காலம் அறிந்து தேடுவது தேவையானது. காலம் தவறி தேடுதல் தேவையே இல்லாதது. ஓர் ஆயிரம் கஷ்டங்களை மனதில் மறைத்து வைக்க காலம் கண்டுபிடித்து கொடுத்த ஒற்றை வார்த்தை தான் ஒன்றுமில்லை. ஒருவர் சொல்லும் ஒன்றுமில்லை என்ற வார்த்தைக்கு பின்னால் எத்தனையோ கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காலம் எதையும் மறப்பதில்லை. அது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டுமே தருகிறது. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, உன் முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. உன் முயற்சியில் கவனமாக இரு. உன் முடிவுகள் எப்போதும் வெற்றியை நோக்கியதாகவே இருக்கும்.